Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை. இந்த வேளையில் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபம் முதலாம் அதிகாரம் பத்தாவது வசனம். அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார். பவுல் கடந்து போன பாதைகள்லாம் கடுமையாக இருந்தது. நிறைய அடிகளும் உபத்திரவங்களும் பாடுகளும் துயரங்களும் அவருக்கு இருந்தது. சில நேரங்களிலே துஷ்ட மனிதர்கள் கைகளால் அவர் அடிக்கப்பட்டார். அவரை தன்னையே காப்பாற்றிக் கொள்வது அவருக்கு ஒரு பெரிய சிரமமாக இருந்தது. ஆனால் இதன் மத்தியிலே அவர் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார். ஆண்டவருக்காக வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆண்டவருடைய சித்தத்தை அவர் நிறைவேற்றி கொண்டிருந்தார். மத்தியிலே ஆண்டவர் அவர் பட்சமாக நின்று அவருக்காக பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்து கொண்டு வந்தார். கப்பர் சேதத்தில் இருந்தார். கடலிலே ராப்பகல் அவர் ஒரு மரக்கட்டையின் உதவியோடு தள்ளாடி கொண்டே இருந்தார். அதைத்தான் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார். அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். போல ஒரு பயங்கரமான மரண சூழல்ல ஆண்டவர் எங்களை தப்புவித்தார். எங்களை தப்புவித்தார். இப்பொழுதும் தப்புவிக்கிறார். தப்புவித்தார், தப்புவிக்கிறார். ஆண்டவர் நம்மை தப்புவிக்கிறார். நிச்சயமாய் அவர் தாமே நம்மை தப்புவிக்கிறார், தப்புவிக்கிறார். இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம். அது சொல்றாரு, இனிமேல் எங்களை தப்புவிப்பார் என்று நாங்கள் அவரை நம்பியிருக்கிறோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். தப்புவித்த ஆண்டவர் தப்புவிக்கிறார், தப்புவிப்பார். எதிர்காலத்திலும் தப்புவிப்பார். ஆபத்து, பயங்கரங்கள், எதிரிகளுடைய சிரமங்கள், பலவிதமான எதிரிகளின் போராட்டங்கள், பலத்த சத்துருவனுடைய கிரியைகள், பலவிதமான சாத்தானுடைய தொந்தரவுகளுக்கெல்லாம் ஆண்டவர் நம்மை தப்புவிப்பாராம். தப்புவிப்பார். ஆண்டவர் நம்மை தப்புவிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தப்புவிப்பார்.
தப்புவிப்பும் தேவனுக்கு ஸ்தோத்திரம். உங்களை தப்புவித்தார், தப்புவிக்கிறார், இன்னமும் தப்புவிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் அன்பானவர்களே, இந்த வேளையில நாம் ஜெபிப்போமா? பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை தப்புவித்தவரே, தப்புவிக்கிறவரே, தப்புவிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் நீர் பொறுப்பெடுத்து உம்முடைய நல்நாமத்தை மகிமைப்படுத்தி அருள வேண்டும் என்று கேட்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். உங்களோடு இருப்பார், பாதுகாப்பார். ஆமேன்.